ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி பதினொன்று. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் உறையூர் வெக்காளி அம்மன். வானமே கூரையா கொண்டு அமர்ந்து தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டும் வரத்தை அருளி திருச்சி உறையூர்ல காட்சி அளித்து கொண்டிருக்கிறார் அருள்மிகு வெக்காளியம்மன். திருச்சி நகர்ல மேற்கு பகுதியில மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலையும் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்க உறையூர் பல்வேறு சிறப்புகளை கொண்டது. முற்கால சோழர்களோட தலைநகரமா விளங்குனது தான் இந்த உறையூர். உறந்தை, வாரணம், கோழி, முக்கீஸ்வரம், வாசபுரின்னு நிறைய பெயர்களை கொண்ட உறையூரோட காவல் தெய்வமா வெக்காளியம்மன் இருக்கிறா. ஊர்களை அமைக்கிறப்போ ஊர்காவல் தெய்வங்களை ஊர் எல்லையில எழுந்தருள செய்யறதும் வீரத்தையும் வெற்றியையும் அளிக்கக்கூடிய தெய்வங்களை வடக்கு நோக்கி அமைக்கிறதும் வழக்கம். அந்த வகையில உறையூர் அருள்மிகு வெக்காளியம்மன் கோவிலும் வடக்கு நோக்கி தான் அமைந்திருக்கு. பொதுவா கோவில்கள்ல கருவறையில இருக்கக்கூடிய சுவாமிக்கோ அம்மனுக்கோ கருவறைக்கு மேல விமானங்கள் அமைக்கப்படுறதுதான் வழக்கம். ஆனா உறையூர் வெக்காளியம்மன் திருக்கோவில் இதுல இருந்து முற்றிலும் வேறுபட்டு அமைஞ்சிருக்கு. வானமே கூரையா கொண்டு வெட்ட வெளியில பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறா வெக்காளியம்மன். இப்படி வெக்காளியம்மன் அமர்ந்திருக்கிறதுக்கும் ஒரு வரலாறு இருக்கு. உறையூரை வன்பராந்தகன் அப்படின்ற மன்னன் ஆட்சி செஞ்ச காலத்துல சாரமா முனிவர் நந்தவனம் அமைச்சு நிறைய மலர் செடிகளை பயிரிட்டு அதுல மலரக்கூடிய பூக்களை கட்டி நாள்தோறும் திருச்சி மலைக்கோட்டை அருள்மிகு தாயுமான சுவாமிக்கு அணிவிச்சிட்டு வந்தாரு. இந்த நிலையில பிராந்தகன் அப்படின்ற பூ வணிகன் மன்னர்கிட்ட நல்ல பெயரை பெறணும் அப்படின்னு எண்ணி நந்தவனத்துல இருந்து மலரை பறிச்சு மன்னருக்கு கொடுக்க தொடங்கினான். உயர்வான மலர்களை கண்டு உள்ளம் கனிந்த மன்னர் வன்பராந்தகன் நாள்தோறும் மலர்களை பறிச்சு வர்றதுக்கு உத்தரவும் போட்டாரு. நந்தவனத்துல மலர்களோட எண்ணிக்கை குறையிறத கண்ட சாரமா முனிவர் ஒரு நாள் நந்தவனத்துல மறைஞ்சு கண்காணிச்சப்போதான் தாயுமானவருக்குரிய மலர்கள் மன்னருக்கு செல்றதை கண்டு வன்பராந்தகன் கிட்ட முறையிட்டாரு. ஆனா முனிவரை மன்னர் அலட்சியப்படுத்த சாரமா முனிவர் தாயுமானவர்கிட்ட முறையிட்டாரு. தனக்கு செய்யக்கூடிய குறைகளை கூட தாங்கி கொள்ளக்கூடிய இறைவன் அடியாருக்கு செய்கின்ற இடர்களை தாங்குறதில்லை அப்படின்றத நிரூபிக்கக்கூடிய வகையில மேற்கு முகமா உறையூர் பக்கம் தன்னோட பார்வையை தாயுமானவர் திருப்ப மண் மாறி பொழிய தொடங்குனது. மண் மூடினதுனால தங்களை காக்க எல்லை தெய்வமா அமைந்த வெக்காளி கிட்ட மக்கள் சரணடைஞ்சாங்க. அன்னை இறைவனை வேண்டுனா மண் மாறி நின்னுடுச்சு. ஆனாலும் மக்கள் வீடு எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. வெட்ட வெளியிலே தங்கும் இடமாயிட்டாங்க. மக்கள் துயர் கண்ட வெக்காளியம்மன், உங்கள் எல்லாருக்குமே வீடு கிடைக்கிற வரைக்கும் நானும் உங்களை மாதிரி வெட்ட வெளியில இருக்கிறேன் அப்படின்னு வரலாறு சொல்லுது. இன்னைக்கும் பல பேரு வெட்ட வெளியில வீடா கொண்டிருக்கிறதால என்னவோ வெக்காளியம்மனோட உறுதிமொழி நிறைவேறாத நிலையில இன்னைக்கும் வானமே கூரையா கொண்டு அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து கொண்டிருக்கிறா. சுற்றிலும் எழில் மிகு மண்டபம் அமைஞ்சாலும் நடுவுல வெட்ட வெளியில வெக்காளியம்மனோட கருவறை இருக்கு. தெற்கு வடக்குலையும் வாயில்கள் இருந்தாலும் பெரும்பாலான பக்தர்கள் தெற்கு வாயில் வழியாத்தான் தரிசனம் செய்யறதுக்காக உள்ள வராங்க.
தெற்கு வாயில் வழியா கோயிலுக்குள்ள நுழைஞ்சா இடது பகுதியில வல்லப கணபதி சன்னதி இருக்கு. அவரை வணங்கிட்டு போனோம் அப்படின்னா விசாலாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு விஸ்வநாதர் சன்னதி இருக்கு. இதை தொடர்ந்து அருள்மிகு காத்தவராயன், புலி வாகனத்தோட பெரியண்ணன், மதுரை வீரன் சுவாமி சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து நாக பிரதிஷ்டையோட விநாயகரோட சன்னதி அமைய பெற்றிருக்கு. அடுத்து உற்சவ அம்மனோட சன்னதி இருக்கு. கோவில் திருவிழா காலங்கள்ல புறப்பாடாகி செல்லக்கூடிய உற்சவ அம்மன் திருமேனி இங்கதான் அமர்த்தப்பட்டிருக்கு. இந்த சன்னதியோட வடக்கு சுவர்ல துர்க்கை அம்மனோட சன்னதியும் அமைஞ்சிருக்கிறது சிறப்புக்குரியது. பெரும்பாலும் கோவில்கள்ல நவ கிரகங்கள் தான் அமைஞ்சிருக்கும். அதுல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் தான் பக்தர்கள் தரிசனம் செய்வாங்க. ஆனா இந்த கோவில்ல பொங்கு சனீஸ்வரருக்கு அப்படின்னு தனி சன்னதி அமைஞ்சிருக்கிறதும் சிறப்பு. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் தவறாம பொங்கு சனீஸ்வரரையும் தரிசனம் செஞ்சுட்டு போவாங்க. கோவிலோட ஈசானிய மூலையில நவக்கிரக சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல கருவறை வெளியில வடக்கு நோக்கி அமைஞ்சிருக்கும். அம்மன் வெக்காளி அம்மன் மேற்கரங்கள்ல வலதுபுறம் உடுக்கையுடனும் இடதுபுறத்துல பாசம், கீழ்ப்புறம் வலது கரத்துல சூலம், இடது கரத்துல கபாலத்தோட வலது காலை மடிச்சு இடது காலை தொங்க விட்டு அரக்கனை அந்த காலால மிதிச்சு கொண்டிருக்கும்படியா காட்சியளித்து வரா. பொதுவா அம்மன் வலது காலை தொங்க விட்ட நிலையில அமர்ந்திருக்கிறது தான் வழக்கம். ஆனா இந்த கோவில்ல வெக்காளி அம்மன் இடது காலை தொங்க விட்டு வலது காலை மடிச்சு காட்சி கொடுக்கிறது தான் விசேஷம். தொழில் நஷ்டம், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கிறதுக்காகவும் நோய் நொடி இல்லாம நலமா வாழவும், கல்வி பொருளாதார நிலைகள்ல மேம்பாடு அடையவும், அவங்களோட தீராத பிரச்சனைகளை நிறைவேற்றிட வேண்டியும் கருவறை அம்மனுக்கு நேர் எதிரில இருக்கக்கூடிய சூலத்துல பக்தர்கள் அவங்களோட பிரார்த்தனை சீட்டுகளை எழுதி கட்டுறதுதான் இன்னைக்கும் வழக்கமா இருக்குது. அவங்களோட பிரார்த்தனை நிறைவேறினதுக்கு அப்புறமா பக்தர்கள் கோயிலுக்கு அவங்க வேண்டினதை காணிக்கையா செலுத்துறது இன்னைக்கும் நடந்துட்டு தான் வருது. பத்து ரூபாய் கட்டணம் செலுத்தினா திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் பிரார்த்தனை சீட்டு வழங்கப்படுது. அவங்க பிரார்த்தனையை எழுதுறதுக்கு கோயில் வளாகத்துல தனியா இடமும் வழங்கப்பட்டிருக்கு. தல விருட்சமும் தல தீர்த்தமும் இல்லாத கோவில். பொதுவா சைவ வைணவ திருக்கோவில்ல தல விருட்சமும் தீர்த்தமும் முக்கியமானதுதான். ஒவ்வொரு கோவிலோட அமைவிடத்தை கொண்டு தல விருட்சம் இருக்கும். தீர்த்தமும் கோவிலுக்குள்ளேயே இல்லைன்னா கோவில் வளாக பகுதியிலேயே அமைஞ்சிருக்கும். ஆனா திருச்சூர் உறையூர் அருள்மிகு வெக்காளியம்மன் திருக்கோவிலுக்கு அப்படின்னு தல விருட்சமோ தல தீர்த்தமோ இல்லை அப்படின்றதுதான் குறிப்பிடத்தக்கது. இந்த கோவில்ல பன்னிரெண்டு மாதமும் திருவிழாக்கள் தான். சித்திரை மாதத்துல சித்திரை பெருந்திருவிழா, வைகாசி கடைசி வெள்ளியில மாம்பழ அபிஷேகம், ஆனி மூன்றாவது வெள்ளியில காய்கனி அலங்காரம், ஆடி அனைத்து வெள்ளிக்கிழமைகளையும் சிறப்பு அபிஷேகம், அலங்கார வழிபாடு, ஆவணியில சதசண்டி பெருவேள்வி மற்றும் பெருந்தீப வழிபாடு, புரட்டாசி நவராத்திரி பெருவிழா, அம்பு போடுதல், கார்த்திகையில தீப திருவிழா, சொக்கப்பனை கொளுத்துறல், அப்புறம் மார்கழியில திருப்பள்ளி எழுச்சி வழிபாடு, தை மாத வெள்ளிக்கிழமைகள்ல தைப்பூச திருநாள்ல அம்மன் புறப்பாடு, மாசி கடைசி ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஏகதின லட்சார்ச்சனை, பங்குனி முதல் வெள்ளிக்கிழமை மற்றும் மலர் முழுக்கு வழிபாடு மற்றும் சித்திரை பெருந்திருவிழா தொடக்கம், இது எல்லாமே நடைபெறுது. நவராத்திரி திருவிழாவில் மற்ற கோவில்களை காட்டிலும் இந்த திருக்கோவில்ல கருவறை அம்மனுக்கு செய்யப்படக்கூடிய அலங்காரம் உற்சவ அம்பாளுக்கும் செய்யப்படுறது தான் விசேஷம். பௌர்ணமியில சிறப்பு அபிஷேகம். இந்த திருக்கோவில்ல காட்சியளிக்கக்கூடிய வெக்காளியம்மனுக்கு ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்னைக்கும் அபிஷேக வழிபாடு நடைபெறுது. ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு பொருட்கள் அப்படின்றது இங்க சிறப்பு. சித்திரையில மறிக்கொழுந்து மருவு, வைகாசியில சந்தனம், குங்குமம், பச்சை கற்பூரம், பன்னீர், ஆனியில முக்கணி, ஆடியில பால், ஆவணியில எள்ளோட நாட்டு சர்க்கரை, புரட்டாசி அப்பம், ஐப்பசி அன்னம், கார்த்திகை தீபம், மார்கழியில பசுனை, தை தேன், மாசியில போர்வை, பங்குனியில பசும் தயிர்னு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் இந்த அம்மனுக்கு நடைபெறுது. பூஜைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோவில் தினந்தோறும் காலை ஐந்து பதினைந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு நடை சாத்தப்படுது. காலை ஐந்து முப்பது மணிக்கும் பிற்பகல் பன்னிரெண்டு மணிக்கும் கட்டண அபிஷேக வழிபாடும் நடைபெறுது. உபயதாரர்கள் பணம் செலுத்தக்கூடிய நாட்கள்ல மட்டும் மாலை ஆறு மணிக்கு சந்தன காப்போட கூடின வழிபாடு நடைபெறுது. இரவு அர்த்தஜாம வழிபாட்டோட சன்னதி திருக்காப்பிடப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம்.